இசைஞானி இளையராஜாவும் இசைக்குயில் எஸ் ஜானகியும் இணைந்து பாடிய பாடல்களை குறித்த சிறப்பு பதிவு இது. இவர்கள் இருவரும் இணைந்த முதல் பாடல் இடம்பெற்ற திரைப்படம் ஆட்டோ ராஜா.
தமிழ்ச் சங்கத்தில் பாடாத கவிதை அங்கத்தில் யார் தந்தது?
இடையில் சில பாடல்கள் பாடியிருந்தாலும் இவர்கள் இருவரும் இணைந்து பாடிய பாடல்களுள் முதலில் வெற்றி பெற்ற பாடல் கல்லுக்குள் ஈரம் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல்தான்.
இரு பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும் இரு கண்மணி பொன் இமைகள்.
கழுகு படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் பேருந்து பயண பாடல்களுள் முதன்மையான பாடல்.
மேகம் வந்து சேரும் மயில் தானாடும்.
மோகம் கொண்ட
காதலன் காதலை மறுக்க காதலி காதலை ஏற்கச் சொல்லும் இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் மலையூர் மம்மட்டியான்.
பொண்ணு சேல செண்பகப்பூ போல கையே மாற.
இனி வருவது என்றும் இனிக்கும் திரைப்பட பாடல். பாடல் இடம்பெற்ற திரைப்படம் பகல் நிலவு.
ஏங்கும் இரு
தோள் சேரவா.
ஏங்கும் இரு இளைய மனது.
பொதுவாக தலைப்பு பாடல் என்றால் ஆண்குரல் தனித்துதான் பாடுவார்கள். இந்த நிலை கொஞ்சம் வேறுபட்டு முந்தானை முடிச்சு படத்தில் ஜானகியும் இளையராஜாவும் இணைந்து இந்த தலைப்பு பாடலை பாடியிருப்பார்கள்.
விளக்கு வச்ச நேரத்திலே மாமன் வந்தான்.
கடலோர கவிதைகளில் அமைந்த இந்த அழகிய காதல் பாடல் தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் ஒலித்து மக்களின் மனதில் இடம்பெற்றது.
அடி ஆத்தாடி, இள மனசு ரெக்க கட்டி பறக்குது சரிதான்.
தர்மபத்னி படத்தில் இளையராஜா குரலில் ராக ஆலாபனையில் தொடங்கும் இந்த அழகிய காதல் பாடல் எல்லோர் மனதையும் ஈர்க்க வல்லது.
செவ்வந்தி பூவிது
ஒரு நாள் பார்த்து
அந்தி.
நாடோடி பாட்டுக்காரன் படத்தில் அமைந்த இந்த அழகிய மெல்லிசை பாடல் அரிய பாடல், ஆனால் கேட்க இனிய பாடல்.
ஆகாய தாமரை அருகில் வந்ததே.
வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான் என்று தொடங்கும் இந்த பாடல் இளையராஜாவும் ஜானகியும் இணைந்த தெய்வ வாக்கு திரைப்பட பாடல்.
வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான்.
அடுத்து வருகிறது சிற்றூரின் பெருமையை வெளிநாட்டில் பாடும் பாட்டு ஊரு விட்டு ஊரு வந்து திரைப்பட பாடல்.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா?
இனி இளையராஜாவும் ஜானகியும் சாமி போட்ட முடிச்சில் இணைகிறார்கள் இசையில்.
மாதுளங்கனியே மலர்வன குயிலே.
காதல் என்னும் கவிதை கேட்கிறார் இளையராஜா ஜானகியிடம் வண்ண வண்ண பூக்கள் திரைப்படத்திற்காக.
அம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி.
இன்றைய இளைய தலைமுறையினரின் விருப்பப்பட்டியலில் ஒன்றாக இருக்கும் பாடல் இது அவதாரம் திரைப்பட பாடல்.
எவரும் சொல்லாமல பூக்களும் வாசம் வீசுது.
இளையராஜாவும் ஜானகியும் இணைந்த இந்த அழகிய பாடல் நாடோடி தென்றல் திரையில் இடம்பெறவில்லை. ஆனால் ஒலித்தட்டில் இடம்பெற்றது.
ஒரு கணம் ஒரு யுகமாக ஏன் தோன்ற வேண்டும்.
இவை தவிர கண் மலர்களின் அழைப்பிதழ், ஒரு சந்தன கூட்டுக்குள்ளே, அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை, ஏரியில இழந்த மரம் போன்ற பாடல்கள் இவர்கள் இணைந்த பாடல்கள்தான்.
மெட்டி ஒலி காற்றோடு என் நெஞ்சை தாலாட்ட.
இது போன்ற பதிவிற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.